ஓவாய் முடுகி அடுதிரல் கூத்தன் குமைப்பதன் முன் பூவாரடிச்சுவடு என் மேற்பொறித்துவை ஓகவிடில் மூவா முழுப்பழி மூடுங்கண்டாய் முழங்கும் தளர்க்கை தேவா. திருச்சத்தி முற்றத்துறையும் சிவக்கொழுந்தே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றே. தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாறு உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. ஆலவனத்தமலன் நடம் கண்டு வந்த காரைக்காலம்மை தன்னை பாலருந்தி உமை முலையிற் பதிகவிதம் பல பகர்ந்த பாலன் தன்னை சூளையினை சிவனருளால் துடைத்தானே தடுத்தாண்டான் தோழன் தன்னை. மாலை மணிவாசகனை மற்ற அடியரையும் அடி வணங்குவோமே. திருச்சிற்றம்பலம். பார்வதி பதையே. மகாதேவா. அருள் வடிவாகிய அம்பலவாணருடைய பெருங்கருணையினாலே இன்றைய தினம் ஆளவந்தீஸ்வரம் என்கின்ற தலம் பற்றி பேசுவதற்கு மேற்கொள்கின்றேன். சிவபெருமான் ஒவ்வொரு உயிர்களையும் ஒவ்வொரு வகையாக ஆட்கொள்ளுகின்றார். ஆட்கொள்ளுதல் என்றால் தனக்கு பிரியமுள்ளவராக, தனக்கு அடிமையாக ஏற்றுக்கொள்ளுதல், அதுதான் ஆட்கொள்ளுதல் என்று பேர். அது திருவாசகத்துல ஆண்ட ஆண்ட அப்படிங்கிற சொல்ல அதிகமா பயன்படுத்துவார்.
ஆளுதல் என்றால் நீ ஆண்டான் நான் அடிமை, நீ தலைவன் நான் தொண்டன் என்கின்ற அந்த உரிமையிலே ஆட்கொள்ளுதல். இப்ப எல்லா உயிர்களும் இறைவனுக்கு பிள்ளைகள் தான், இருந்தாலும் உரிமை கொண்ட முடியாது. தொண்டு செய்கின்றவர்கள் தான் உரிமை கொண்டாட முடியும். ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாருன்னு வச்சுங்கோ, அவருக்கு கீழே தான் எல்லா மக்களும், ஆனாலும் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் அந்த கட்சிக்கு தொண்டனாயிருக்கிறவன், நீண்ட காலம் அதிலே தொண்டு செய்கின்றவன், அந்த கட்சிக்கரை வேட்டி அணிந்து கொண்டு அந்த சின்னங்களை அணிந்து கொண்டு தலைவர் வாழ்க என்று பிரச்சாரம் செய்து கொண்டு அந்த கட்சிக்கு தொண்டு செய்கிறான் பாருங்க, அந்த தொண்டனுக்கு உரிமை உண்டு. தலைவரை தட்டி கேட்க முடியும், என்னங்க இதை செஞ்சு கொடுங்க. அப்ப தொண்டனுக்கு தனி உரிமை உண்டு. அதுபோல சிவனிடத்திலே தொண்டு செய்கின்றவர்கள் சிவபெருமானிடத்திலே அந்த உரிமையை பெறுகிறார்கள், உரிமை உரிமை பெறுகிறார்கள். அந்த ஆட்கொள்ளுகிற முறை அது நான்கு வகை. ஒன்று தொண்டர், இன்னொன்று மகன்மை முறை, இன்னொன்று தோழமை முறை, இன்னொன்று நாயக நாயகி பாவம், குரு சீட முறை, குரு சிஷ்ய பாவம். அதை வந்து சரியை கிரியை யோகம் ஞானம் என்று சைவ சித்தாந்தம் பேசுகிறது. சரியை என்றால் தொண்டு செய்து உரிமை கொள்ளுதல். அவர் சிவபெருமானுக்கு தொண்டு செய்கின்றவர், தொண்டர், சரியை நெறியில நிற்கின்றவர். இவருக்கு சிவபெருமானுக்கு இவருக்கு இன்ன உறவு அப்படின்னு அவர் சொல்லிக்கலாம். அதான் உண்மை. கடவுளை தொடர்பு கொள்ள முடியாது. சாதாரண ஒரு பெரிய நிலையில இருக்கிறவரையே தொடர்பு வைத்துக் கொள்வது சிரமமாக இருக்கிறது. சிவபெருமான் முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தலைவராயிருக்கிற பரம்பொருள் ஞான சுரூபம். நாமும் இந்த தத்துவங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு பிறந்து இறந்து உழல்கின்ற உயிர் வர்க்கங்கள். இந்த சாதாரண அற்ப உயிர் வர்க்கங்கள் கடவுளோடு தொடர்பு வைத்துக் கொள்வதென்றால் அது மிக உயர்ந்தது. அது தொட முடியாது, அவ்வளவு பெரிய. அது வேதங்களுக்கும் எட்டாத பரம்பொருள்.
உரையினாலே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட பரம்பொருளோடு இந்த அறிவிலே குறைந்திருக்கின்ற சிற்றறிவையும் சிறு தொழிலையும் உடைய ஆன்மா தொடர்பு வைத்துக் கொள்வது என்றால் அது பெரிய ஆச்சரியம், சாதாரணமான ஒரு பேர் அல்ல. அப்படி அந்த தொடர்பு வைத்துக் கொள்ளுகிற அந்த முறைக்கு தான் தீட்சை என்று பேரு. சிவபெருமான் ஆட்கொள்ளுதல் என்று அதுக்கு பெயர் அமைந்திருக்கிறது. அந்த மரபு ஆட்கொள்ளுகின்ற அந்த மரபு. அதிலே சமய தீட்சை பெற்றவர்கள் நான் சிவபெருமானுக்கு தொண்டன் அப்படிங்கிற அந்த உரிமையை பெறுகிறார். அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது. நான் சிவபெருமானுக்கு தொண்டன், அடிமை, தாசன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அரசாங்கத்துல வேலையில இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் ஒரு முத்திரை கொடுத்து ஒரு அங்கீகாரம் கொடுப்பது போல. சரி, இரண்டாவது விசேட தீட்சை பெற்ற ஆன்மாக்கள் அவர்கள் கிரியை நெறியிலே நின்று சிவபெருமானை வழிபாடு செய்து அகத்திலேயும் புறத்திலேயும் வழிபாடு செய்து அவர்கள் நான் சிவபெருமானுக்கு பிள்ளை, நான் சிவபெருமானுடைய மகன் அப்படிங்கிற ஒரு உரிமையை பெறுகின்றார். எவ்வளவு பெரிய சிறந்த சிவனை பூசிக்கின்ற அடியார்கள் அந்த சிவபெருமானுக்கு பிள்ளை அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு வர்றாங்க. அதனாலே அந்த தீட்சை உயர்ந்தது. அதுக்கு விசேட தீட்சை என்று பேரு, ஆஹ் கிரியை நெறி என்று பேரு. அடுத்ததாக இருக்கிற மூன்றாவது நெறி என்ன என்றால் யோக நெறி என்று சொல்வது. நிர்வாண தீட்சை பெற்று யாகங்களை செய்து சிவபெருமானுக்கு நான் தோழன், சகமார்க்கம், தோழமை நெறி என்கிற நிலையில இருந்து வழிபாடு செய்வது, அந்த உரிமையை பெறுகிறார்கள். தோழமை நெறி என்கின்ற உரிமையை பெறுகிறார், அங்கீகாரம் பெறுகிறார். அதற்கு அடுத்தாற் போல ஞானம் என்கின்ற நெறி, நான்காவது நெறி. ஆச்சாரிய அபிஷேகம் முதலான தீக்கைகளை பெற்று அந்த ஞான நெறியிலே நின்று சிவபெருமானை அகத்திலேயும் புறத்திலேயும் வணங்கி சிவமாகவே வாழ்கின்ற அந்த ஞான நெறி இருக்கிறதே, அது மிக உயர்ந்த நெறி. அது என்ன மார்க்கம் என்றால் சன்மார்க்கம் என்று சொல்லப்படும். சிவபெருமானுக்கு நான் சீடன், குரு சிஷ்ய பாவம் என்று சொல்வது மாணிக்க வாசகரை போல குரு சிஷ்ய பாவம். அதை இன்னொரு வகையா சொன்னா நாயக நாயகி பாவம் என்று சொல்வது.
அதனாலே நான்கு நெறி, நான்கு சிவபெருமானுக்கு நான் சீடன் என்கின்ற அந்த நான்காவது நெறி. இப்படி நான்கு நெறிகள் சைவ சமயத்திலே பிரதானமாக சொல்லப்படுகின்றன. சரியை, கிரியை, யோகம், ஞானம். தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். தொண்டர் தொண்டர் ஆஹ் பக்தர், அப்புறம் யோகிகள், அப்புறம் ஞானிகள். இந்த திருவாசகத்துல மாணிக்க வாசகர் தொண்டர்கள் தூசி செல்லீர் பத்தர்கள் சூடப் போகீர் என்று அந்த பாடல்ல குறிக்கிறார். ஆகையினாலே சிவனோடு உரிமை கொள்ளுகிற அந்த நெறி ஆட்கொள்ளுதல் என்று பேர். இப்ப ஞானிகளை ஆட்கொள்ளுகின்ற அந்த முறை வேறு, நம்மை ஆட்கொள்ளுகின்ற இந்த முறை வேறு. நாம் சாதாரண அற்ப மானுடர்கள், சகச மலம் உடையவர்கள், சாதாரணமான மலக்குற்றம் பொருந்தியவர்கள். மூன்று மலங்களும் நம்மிடத்தில் இருக்கிறதுனால சிவபெருமான் ஞானாசிரியனாக வந்து இந்த தீட்சை நெறியிலே நம்மை ஆட்கொள்ளுகிறான். மாணிக்கவாசகர் முதலான பரமஞானிகளை அவன் நேரடியாக வந்து ஆண்டு கொள்ளுகிறான். ஆக எப்படியானாலும் அந்தந்த உயிருக்கு தக்கவாறு சிவபெருமான் ஆட்கொள்ளுகிற அந்த முறைக்கு அந்த அந்த முறை தீட்சை என்று சொல்லப்படும். தீட்சா கிரியை மூலமாக உயிர்களை ஆட்கொள்ளுகிறார். அப்படி ஆட்கொண்ட உயிர்கள் என்ன லாபம் ஆட்கொள்வதனாலே? அந்த உயிர் மீண்டும் பிறக்காது. இந்த உலகத்துல வந்து ஜனனம் எடுக்காது, திரும்ப இந்த உலகத்துல வந்து தாய் வயிற்றிலே பிறக்காது. ஜீவ உயிர்களுடைய சம்பந்தம் பாச சம்பந்தம் அற்று போகும். அதான் ஆட்கொள்ளுதல். பாச சம்பந்தம் இல்லைன்னா பதி சம்பந்தம் வந்து, பதி சம்பந்தம் வந்து விட்டால் பாச சம்பந்தம் அற்று போய்விடும். அதுதான் ஆட்கொள்ளுதல் என்று பேர். அதனாலே இந்த ஆட்கொள்ளுகிற பெருமானுக்கு ஆளவந்தீஸ்வரர் என்று பேர். அது பழைய ஜெயங்கொண்டம், கரூர் மாவட்டத்துல கிருஷ்ணராயபுரம் தாலுகா, கிருஷ்ணராயபுரம். அங்கே பழைய ஜெயங்கொண்டம் என்கின்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே மிக பழமையான ஒரு சிவாலயம், அற்புதமான சிவாலயம் அமைந்திருக்கிறது. அந்த சிவாலயத்தில் இருக்கிற பெருமானுக்கு ஆளவந்தீஸ்வரர் என்று பேர். ஆளவந்தீஸ்வரர் என்று. அப்படி ஆளவந்தீஸ்வரர் அங்க இருக்கிற அம்பாளுக்கு ஆரணவல்லி என்று பேர். ஆரணம்னா வேதம். வேதங்களை எல்லாம் முதல்ல கேட்டவ அம்பாள். அதனாலே அவளுக்கு ஆரணவல்லி என்று பேர். வேதத்தினுடைய ஒடியாக இருக்கின்றவர், ஒடியாக, வேதத்தினுடைய ஒடியாக விளங்குகின்றவர்கள். வேதத்தே வேதமே அவளுடைய திருவடிவம், அம்பாளுடைய வடிவம். அதனால அப்படிப்பட்ட திருவடிவத்தை உடையவள் ஆரணவல்லி அப்படிங்கிற திருநாமத்தை உடைய அம்பாள். அங்கே வந்து நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் வந்ததாக ஒரு வரலாற்று குறிப்பு சொல்லப்படுகிறது. செவி வழிச்சி இதெல்லாம் புராணங்கள் இருந்திருக்கின்றன, கிடைக்கவில்லை.
எத்தனையோ வரலாற்று ஆவணங்கள் நாம் மறந்து விட்டோம். இன்னும் அதை பத்தி யாரும் கவலைப்படுறதும் ஒண்ணும் இல்லை. இதை பத்தி யாரும் கவலைப்படுகின்றவர்களோ கேட்கின்றவர்களோ ஒருத்தருமே கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. அதனால சைவ சமயத்துல இருக்கின்றவர்கள் வெறும் திருநீறு உருத்திராட்சம் அணிந்து கொண்டு ஏதோ விசேட காலங்கள்ல சென்று வழிபாடு செய்வது சைவ சமயத்தை வளர்ச்சி செய்வதாக இருக்காது. நம்முடைய ஆலயங்கள், நம்முடைய நூல்கள், நம்முடைய கொள்கைகள் இதையெல்லாம் ஆவணப்படுத்தி மக்களுக்கு தெரிவிக்கிறது தான் முக்கியமான கடமை. சைவ சமயத்தை புரிந்து கொள்வது, சைவ சமயத்தை பிரசங்கம் பண்ணுவது, அதை கேட்பது, இதெல்லாம் தான் அந்த சைவ சமயத்தை வளர்க்கின்ற நெறியாகும். அதனாலே அந்த தலத்தினுடைய பெருமை அளவிடற்கரியது. தரிசிக்க தரிசிக்க ஆனந்தமாக இருக்கும். அங்கே அப்பர் பெருமான் ஆஹ் வருகை தந்திருக்கிறார். அங்கே ஒரு அப்பர் பெருமானுடைய ஒரு சிறிய வடிவம் அங்கே மூலஸ்தானத்துக்கு பக்கத்துல இருக்கிறது. இடையரா பேரன்பும் மலைவாரும் இணைவிடியும் உளவாரத்தின் படையரா திருக்கரமும் சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சும் நடையரா பெருந்துறவும் சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சு நடையரா பெருந்துறவும் வாகீச பெருந்தகைதன் ஞானப்பாடல் தொடையரா செவ்வாயும் சிவவேட புரிவழகும் துதித்து வாழ்வார். அப்பர் பெருமான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி இருக்கிறார். நடையரா பெருந்துறவு, கோயில் தோறும் நடந்து போய்கொண்டே இருப்பார். அவர் செல்லாத இடங்கள் இல்லை, சொல்லாத கருத்துக்கள் இல்லை. எல்லா தலங்களுக்கும் சென்று வழிபாடு செய்திருக்கிறார். அப்படி பல தலங்களும் சென்று நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். குளித்தலையில வந்து பாடியிருக்கிறார். நம்முடைய ஆஹ் கடம்பவனேஸ்வரர் பாடியிருக்கார். உமன் கோத்தை உமையொரு பாகனை ஓமம் செய்தும் உணர்மின்கள் உள்ளத்தார் காமர் காய்ந்த பிரான் கடம்பந்துறை நாமம் ஏத்தனம் தீவினை நாசமே நூலால் நன்றா நினைமின்கள் நோய்கெட நூலால் நன்றா நினைமின்கள் நோய்கெட பாலானைந்துகந்து ஆடும் பரமன காலால் ஊன்றுகந்தான் கடம்பந்துறை மேலானாம் செய்த வல்வினை விடுமே.
கடம்பந்துறையில வந்து அப்பர் பெருமான் பாடல் பாடியிருக்கார். எங்க ஊருக்கு வந்திருக்கிறார். வாட்போக்கி வந்து பாடியிருக்கிறார். அதுபோல அந்த பழைய ஜெயங்கொண்டத்துல வந்து பாடியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. வரலாறு நமக்கு புலப்படுத்தவில்லை. அந்த தலத்தில இருக்கிற பெருமானை பற்றி ஒரு சில பாடல்கள் இப்பொழுது கேட்கலாம். இது அடியனுடைய பதிகம். ஓடு நன்கல நா கொண்டூர் தரும் சிம்மேந்திர மத்தியமம் என்கின்ற ராகம். ராகத்துல சிம்மேந்திர மத்தியமம் ரொம்ப அற்புதமான ஒரு ராகம். இந்த ராகங்கள்லாம் பயிற்சி பண்ணி பாடினா ரொம்ப அற்புதமா இருக்கும். ஓடு நன்கலனாக கொண்டு ஊர்தொறும் கோடு வெம்பரை கொட்ட பலி கொண்டு அங்கு ஆடல் செய்யரன் ஆளவந்தி சூரம் பாடுவார் வினை பற்றறுப்பார்களே. ஏதரி நனநரதரி நரதரி நரதரி மத்த மாமலரி வன்னியும் கொன்றையும் மத்த மாமலரி. மத்த மாமலர்னா அந்த ஊமத்தம்பு, வன்னி, வன்னி மலர், வன்னி தழை, கொன்றை மலர், இதெல்லாம் சுவாமி பிரியமா அணிந்து கொள்ளுகிற மலர்கள். மத்த மாமலரி வன்னியும் கொன்றையும் வைத்த செஞ்சடையான் மறை போற்றிடும் அத்தன் எம்முறை ஆளவந்தி சூரம் பத்தியாலிசை பாடி தொழுமினே. ஆ வேதன் வேதம் கடந்த விரிசடை நாதன் மூவர்க்கும் நாயகன் நல்லருள் ஆதன் எம்முறை ஆளவந்தீச்சுரம் வேதமற்றுணர்வார் பெரியோர்களே.
ஆதன்னா சிவபெருமான். ஆதன் என்றால் ஆப்தன் என்கின்ற சொல் ஆதன் என்று தமிழிலே வரும். ஆப்தன் என்றால் மேல ரொம்ப பிரியமான பெருமான் என்று அர்த்தம். அதனாலே ஆதன் இம்முறை ஆளவந்தீச்சுரம் பேதமற்றுணர்வார் பெரியோர்களே. பேதம் என்றால் தான் வேறு சிவன் வேறு என்ற நிலை இல்லாமல் ஒன்றி நினைக்கின்றவர்கள், ஒன்றி இருந்து நினைமின்கள் என்று அப்பர் பெருமான் போதிக்கின்றார். அப்படி சிவன் வேறு தான் வேறு என்கின்ற நிலை இல்லாமல் ஒன்றி நினைப்பது, அதுதான் பேதம் அற்று உணர்வார் பெரியோர்களே. ஓதி ஒன்றும் உணர்ந்திலன். நாம படிச்சு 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 தெரிஞ்சுக்கணும். இப்படி எவ்வளவு படிச்சாலும் பத்த. சுவாமி ஒண்ணுமே படிக்காதவர், ஆனா எல்லாம் தெரிஞ்சவர். ஓதிற்று ஒரு நூலும் இல்லை போலும், உணரப்படாதது ஒன்று இல்லை போலும். அவர் படித்த நூல்கள் ஒன்றும் கிடையாது, அவருக்கு தெரியாத விஷயங்கள் ஒன்றும் கிடையாது. அதனாலே அவன்தான் எல்லாருக்கும் குரு. ஓதி ஒன்றும் உணர்கிலன். இப்படி சிவபெருமானுடைய பெருமையை பேசி பாடி அனுபவிக்கிறது தான் உயர்ந்த தவம், ஞானம். ஓதி ஒன்றும் உணர்ந்திலன் எங்கனும் தீதிலாரியம் செந்தமிழ் நல்கிடும், தீதில்லாரியம் செந்தமிழ் நல்கிடும். ஆரியம், ஆரியம் என்றால் வடமொழி, செந்தமிழ் என்றால் நம்முடைய தமிழ். இந்த இரண்டு மொழிக்கும் குரு யாருன்னா சிவபெருமான் தான். சிவன் தான் தமிழுக்கும் வடமொழிக்கும் குரு. ரெண்டு மொழியையும் தந்தவன் சிவன். வடமொழியை பாணினி அப்படிங்கிற முனிவருக்கு அவர் போதித்தார். தமிழ் மொழியை நம்முடைய அகத்தியருக்கு போதித்தார். ஆக சிவபெருமான் போதித்த இரண்டு மொழிகளும் நமக்கு இரண்டு கண்களைப் போல. இரண்டு மொழிகளிலும் அபாரமான நூல்கள் இருக்கின்றன, உயர்ந்த கருத்துக்கள் இருக்கின்றன, ஏராளமான புராணங்கள், நூல்கள், இலக்கண இலக்கியங்கள் அளவில்லாமல் இருக்கின்றன தமிழிலும் வடமொழியிலும். அதனாலே இந்த ரெண்டு மொழியிலிருந்துதான் மற்ற மொழிகளெல்லாம் வந்தன. ஆகையினாலே ஆதியிலே இருந்த மொழி இந்த தமிழும் சமஸ்கிருதமும். அதுல வரலாற்று ஆசிரியர்கள் எந்த விதமான இதுல மாற்று கருத்தும் சொல்லவில்லை. சில பேர் தமிழ் முந்தி வடமொழி பிந்தி அப்படிங்கிறாங்க, சிலர் வடமொழி முந்தி. ஆக ரெண்டும் ஒரு காலத்திலே தோன்றியவைதான். இரண்டு மொழிக்கு நிறைய ஒற்றுமைகள் உண்டு. இரண்டும் பழமையான நம்முடைய மொழி, ரெண்டும் நமக்கு உரிய மொழி. தீதிலாரியம் செந்தமிழ் நல்கிடும்.
ஆதியானங்கள் ஆளவந்தீச்சுரம் வீதி வாய்ச்சல விடும் வினைகளே. அந்த வீதியில போனாலே நம்முடைய வினை இல்லாமல் போகுமா. ஆளவந்தீஸ்வரர் இருக்கிற வீதியில போனாலே வினை ஓடி போகுமா. பக்கத்துல இருக்கிறவங்க போய் கும்பிடுங்க, வெளியில இருந்து வர்றவங்க அவசியம் இந்த ஆளவந்தீஸ்வரத்தை வந்து கும்பிடுங்க. துஞ்ச வந்த துயர்கட பார்கடல் நஞ்ச என்று நலம்புரி கொள்கையான். விஷம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு நன்மையை செய்யணும் அப்படிங்கிற கொள்கையில இருக்கின்றவன் சிவபெருமான். பார்கடல் நஞ்ச என்று நலம்புரி கொள்கையான் அஞ்சல் என்று அஞ்செழுத்தரன் ஆளவந்தீச்சரம். அவன் அஞ்செழுத்து வடிவமாக இருக்கிறான். அஞ்செழுத்து வேற அவன் வேற அப்படி இல்லாமல் அஞ்செழுத்தே அவனாக இருக்கின்றான். அஞ்செழுத்து அரண் ஆளவந்தீச்சரம் பஞ்சமத்திசை பாடி பணிமினே. பஞ்சமம் என்கின்ற ஒரு பண், பஞ்சமம் அப்படின்னு ஒரு தமிழ் இசை இருக்கிறது. தேவார பண்ணுல அது ஒரு பண். அந்த பஞ்சமம் என்கின்ற பண்ணினாலே எம்பெருமானை பாடி வழிபாடு செய்யுங்கள் என்று இந்த பாடல் அறிவிக்கிறது. பஞ்சமத்து இசை பாடி பணிமினே துருத்தி போரும் உடலை சுமந்து நீர் கருத்தின் நல்ல கனி அமுது ஆர்கிலீரு அருத்தனார் உரை ஆளவந்தீச்சுரம் திருத்தமாய்த் தொடுவார் வினை சிந்துமே. வையம் மீதரன் நாமம் வழுத்தியே. இந்த உலகத்திலே வேற புண்ணியம் கலியுகத்துல அதிகமான புண்ணியங்கள் செய்ய முடியாது இந்த உயிர்களாலே. அதனாலே மிக எளிமையான புண்ணியம் அவனுடைய நாமத்தை சொல்வது. பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோல நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. ஏ ஏ உன்னுடைய நாமங்களை யார் பேசுகின்றார்களோ அவர்களுக்கு இன்பமே வரும், துன்பம் வரும், அதை தொடச்சு விட்டுருவாரு. அதனாலே அவனுடைய நாமங்களை பேசுங்கள் என்று மாணிக்க வாசக பெருமான் நமக்கு அறிவிக்கிறார். கலியுகத்திலே நாம் என்ன செய்ய முடியும்? பெரிய தவம் செய்ய முடியுமா? மார்க்கண்டேயரை போல, பதஞ்சலியை போல, வியாக்கிரபாதரை போல அப்படியெல்லாம் சக்தி இல்லை. அதனாலே அவனுடைய நாமத்தை எளிமையாக சொல்லலாம். சிவாய நம, சம்போ மகாதேவா பரமேஸ்வரா கிருபாகரா என்று அவனுடைய நாமத்தை சொல்வது. இடையறாது அவனுடைய நாமத்தை சொன்னாலே அவன் இறங்கி ஆகா நம்முடைய நாமத்தை சொல்றான் என்று சொல்லி அவன் வேணுங்கிற அனுகிரகத்தை எல்லாம் செய்வான். வையம் மீது அரண் நாம வழுத்தியே உய்யலாம் நிலையா உடல் வீழும் முன் ஐயனார் எங்கள் ஆளவந்தீச்சரம் மெய்யராய் தொழுவார் வினை தொழுவீர் மெய்யராய் தொழுவீர் வினை விடவே. நிலையா உடல் வீழும் முன் ஐயனார் எங்கள் ஆளவந்தீச்சுரம் மெய்யராய் தொழுவீர் வினை விடவே. புறவணிந்த குழலுமை, புறான்னு ஒரு மலர் இருக்கு, புறவம்னு சொல்லுவாங்க, நம் பழமையான தமிழ் மலர். அந்த புறா மலரை அம்பாள் சூடியிருக்கிறார். அந்த அம்பாளை ஒரு பாகத்திலே புறவணிந்த குழலுமையாளொடும் இரவின் இந்தெறியாடும் இறைவன் நல்ல அறவணிந்தவன் ஆளவந்தீச்சரம் பரவ நின்றவர் பாவம் பறையுமே. கந்தமார் குழல் காரிகை தன்னொடும் சந்தமாமரை ஆகமம் சாற்றிடும் அந்த நாளர் எம் ஆளவந்தீச்சரம் உந்தியால் நினைவார் புவியாழ்வரே. ஏ ஏ. அந்த ஆளவந்தீச்சரத்துல இருக்கிற பெருமானை யார் சிந்தை செய்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தை ஆள்கின்ற செல்வத்தையும் வல்லமையும் பெறுவார்கள். கந்தமார் குழல் காரிகை தன்னொடும் சந்தமாமரை ஆகமம் சாற்றிடும் அந்த நாளர் எம் ஆளவந்தீச்சரம் உந்தியால் நினைவார் ஆழ்வரே. ஓட்டுகந்தலர் கொய்த வியாக்கிரன் வியாக்கிரபாத முனிவர் மரங்களிலே ஏறி மலர் பறித்து சுவாமிக்கு சாத்தினவர். கோட்டு உகந்து அலறு கொய்த வியாக்கிரன் வேட்டுகந்த பதஞ்சலி வேண்டிட வேட்டு உகந்தன யாகத்தை வேள்வி வேள்வி அதான் வேட்டு உகந்த அந்த வேள்வியை விரும்பி செய்த வியாக்கிர பதஞ்சலி முனிவர். வேட்டுகந்த பதஞ்சலி வேண்டிட ஆட்டுகந்தவன் தில்லையிலே நடனம் ஆடுகின்ற பெருமான் ஆட்டுகந்தவன் ஆளவந்தீச்சரம் கேட்டுகந்தவர் கேடிலா செல்வரே. அந்த ஆளவந்தீச்சரத்துல இருக்கிற பெருமானுடைய புகழை யார் கேட்கின்றார்களோ அவர்கள் கேடில்லாத செல்வத்தை முத்தி செல்வத்தை உடையவர்களாவார். ஆட்டுகந்தவன் ஆளவந்தீச்சரம் கேட்டுகந்தவர் கேடிலா செல்வரே. ஏ நன்னா நன்னா நன்னா. ஆகையினாலே பழைய ஜெயங்கொண்டம் என்கின்ற ஆளவந்தீஸ்வர பெருமானை சிறிது சிந்தித்தோம். அதனாலே அன்பர்களாயிருக்கின்றவர்கள் சிவனை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த ஞான நூல்களிலே கொஞ்சம் பயிற்சியும் உடையவராக இருத்தல் வேண்டும். அந்த ஞான நூல்களிலே பழக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு நிலையான ஒரு செல்வம். இப்ப ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்படி பாடி வைக்கலைன்னா இப்ப நமக்கு என்ன தெரியும்? அதனாலே இது அழியாத செல்வம். இந்த அழியாத செல்வத்தை எல்லாரும் பெற வேணும் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். பார்வதி பதையே அரகர மகாதேவா. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். பார்வதி பதையே அரகர மகாதேவ.